மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக காடம்பாறை, அப்பர் ஆழியார் உள்ளிட்ட அணைகள் நிரம்பியுள்ளன. இதனையடுத்து அங்கிருந்து உபரி நீர் ஆழியார் அணைக்கு திறந்துவிடப்பட்டுள்ளதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. நேற்று காலை தொன்னூற்று ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் அடியாக இருந்த ஆழியார் அணையின் நீர்மட்டம் இன்று காலை ஏழு மணி நிலவரப்படி நூற்று ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடியாக உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் ஐந்து புள்ளி மூன்று அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நூற்றி இருபது அடி கொள்ளளவு கொண்ட ஆழியார் அணைக்கு தற்போது வினாடிக்கு மூன்றாயிரத்து எண்ணூற்று பதினான்கு கன அடி நீர் வரத்துள்ளதாகவும் அணையிலிருந்து வினாடிக்கு எண்பத்தி நான்கு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாகவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து மழை நீடித்தால் இன்னும் மூன்று அல்லது நான்கு நாட்களில் அணையின் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டிவிடும் என்றும் அவர்கள் கூறினர்.
அவர் வீட்டை மறுபடியும்.